செம்மறி குட்டிகள் நேற்று வந்தது. ஒரிஜினல் எட்டையாபுரம் குட்டிகள். மயிலம்பாடி குட்டிகள், பொடி பொடி குட்டிகள், வளர்ப்பு கேத்த குட்டிகள், ஒரு 2.5 மாசம் 3 மாசம் குட்டிகள். கடா குட்டி பொட்டை குட்டி எல்லாம் கலந்து கிடக்கு. வாங்க பூபேஷ் குமாரன் ஹாய். எல்லாரும் ஒரு லைக் கொடுத்துருங்க. சூப்பர் ஆடு அப்பா. வாங்க அப்படியே பார்ப்போம். கிடா குட்டிகள், 10 மாசம் கிடா குட்டிகள், வளர்ப்பு கேட்ட தரமான ஆடு எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு தாயாடு 2 குட்டி 25 ரூபா இன்னைக்கு உள்ள எட்டையாபுரம் சந்தையோட மதிப்பு. திறமை போல வாங்கிட்டே இருக்கான். எல்லா கிடா குட்டிகள். ஹோய் ஹோய் வியாபாரி நல்லா பேசுற கருத்த குட்டி. வாங்க வியாபாரி, உண்மையிலேயே வியாபாரம் நடக்குது. அப்படியே எடுப்போம், லைவ் எடுப்பாங்க. அவர் தான் வாங்கக்கூடியவர். அண்ணா எந்த ஊர் அண்ணாஜி? கோயில்பட்டி. எவ்வளவு சொல்றாங்க?
2 ரூபா சொல்றாங்க.
2 ரூபா. உங்க மதிப்பு?
2
அவரை நம்பிதான் வந்திருக்கீங்க. தலைவரை நம்பிதான் வந்திருக்கீங்க. 2 ரூபா. 2 500 சொல்றாரு. 2 100.
2 300
2 300.
சரி, 2 ரூபா அங்க, 300 ரூபா தராங்க. முடிஞ்சு. பால் குட்டி காமிங்க. வெடி வெடி குட்டி. அண்ணா விலை எப்படி, பரவாயில்லையா?
பரவாயில்ல சாமி.
2 3.
சாமிக்கு அன்னதானம் கொடுக்குறாரு.
அப்படியா?
அப்படியே கொண்டு போய் கோயில விட போறாரு.
ஓ, கோயிலுக்கு. சரி சரி சரி.
அவர் வளர்க்கல, கோயில போய் விட்டுருவாரு, அவங்க வளர்த்துக்குருவாங்க.
எந்த ஊருக்கு?
என்ன ஊர் சாமி? கோயில்பட்டி தானா?
கோயில்பட்டி. கோயில்பட்டிக்கிறா கோயிலுக்காக வாங்கிட்டு போறாங்க.
அப்ப 10 ரூபா கொடுங்க சாமி.
முடிஞ்சு. 2,300 அந்த குட்டி. அண்ணா இது எவ்வளவு சொல்றீங்க?
16 சொல்லியிருக்கேன்.
8 8 16.
16.
ஓகே. கறி மதிப்பு எத்தனை கிலோ இருக்கும்?
எத்தனை கிலோ இருக்கும்னே? 8 8 கிலோ இருக்கும்.
8 8 கிலோ.
ஆமா, 8 8 கிலோ இருக்கும்.
கையில பிடிங்க. நீங்க விவசாயியா வியாபாரியா?
விவசாயி தான். இப்போ தற்சமயம் சும்மா இருக்கிறோம். விவசாயி தான்.
ஓ, அதனால அவங்க கூட வந்தீங்களா?
அவர் கூட வந்திருக்கோம், அண்ணாச்சி கூப்பிட்டு வந்தாரு, வாங்க.
விவசாயம் எத்தனை ஆடு வளர்க்கீங்க? என்ன அது
ஆடு முன்னாடி நிறைய வளர்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ தற்சமயமே 2 ஆடு வளர்ப்போன்னு வச்சோம். திருப்பி சூழ்நிலை இருக்கனால சரி வித்து கரை பிடிச்சிக்கிடுவோம் அப்படின்னு.
அவசரத்துக்கு பைசா தேவை, அதனால விற்க கொண்டு வந்துட்டீங்க.
ஆமா, வந்துட்டு வித்து கொண்டு வந்து சொந்த ஆடு தான், சொந்த ஆடு தான்.
உங்க ஆடுதான், சொந்த ஆடுதான், சொந்த குட்டி தான். வாங்க பட்சத்தில் எவ்வளவு இது வாங்குனீங்க?
வாரத்தில் 12 வாங்கினது.
6 6 12.
12.
எவ்வளவு நாள் வளர்த்தீங்க?
இது 3 மாசம் ஆயிடுச்சு.
3 மாசம்.
3 மாசம்.
3 மாசம் விலை குறவுல. 6 9 மாசத்துக்கு 1000 ரூபா 9 ரூபால வரணும் ஒரு குட்டி.
இது அவ்வளோ கூட இங்க கேட்கலையே, அதனாலதான் நிக்க இல்லை. 10K கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
வாங்குனது எந்த ஊர்ல வாங்குனீங்க?
உள்ள சுப்பிலாரம் என் சுப்பியாரம் லோக்கலா தெரிஞ்சவங்க
லோக்கல்ல வாங்குனீங்க. ரகங்கள் ரகம் சரியில்லையா வாங்க மச்சலே? இல்லையா?
அப்படிதான் சொல்றேன். நான் சரி இல்லை, வளர்ச்சி இல்லை.
வளர்ச்சி எவ்வளவு இல்ல,
வளர்த்த 3 மாசம் வளர்த்ததுக்கு வளர்ச்சி சரி
நினைச்ச மாதிரி இல்ல.
இல்லை.
இன்னைக்கு எப்படி கேக்குறாங்க?
இன்னைக்கு இப்ப நாங்க சொல்ற ரேட்டுக்கும் அவங்க கேட்கறதுக்கும் ரொம்ப வித்தியாசமா இருக்கு.
வித்தியாசம். இன்னைக்கு வியாபாரம் சரியில்லையா இப்போ?
சரியில்லை, சரியில்லை.
அப்படியா?
10லே நிக்கிறாங்க, ரெண்டும் சேர்ந்து 10லே நிக்காங்க. அப்படிங்க வாங்கி நம்ம வளர்த்து விற்கிறதுக்கும் எப்படி நம்ம ஒரு ஆர்வம் வரும் பின்னாடி நம்ம குட்டி வாங்கி வளர்த்து செஞ்சு.
8 ரூபா 8 ரூபா விலை குறவு தானே ஆச்சு. எட்டயபுரம் சந்தை மதிப்புக்கு விலை குறவு தானே.
இன்னைக்குள்ள நிலைமைக்கு.
உடனே அடிச்சாச்சா? உடனே அடிச்ச கொட்டி தான் வளர்ப்புக்கு ஆகணும்.
அடிச்சாச்சு. வளர்ப்புக்காகும்.
சரி, ரொம்ப நன்றி.
சரி, ரைட் ரைட்.
கிடாமுரிகள் அப்படியா? இதெல்லாம் அப்படியா கிடாமுரி? 9 ரூபா. நீள வாழம் ஜம்முன்னு இருக்கு. ஒரிஜினல் குட்டிகள். பொட்டு குட்டி பால் குட்டி எவ்வளவு வருதுன்னு சொல்லு.
ரேட்டு கம்மியா தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி, வாங்கிச்சு நீட்ட போக்கல்ல.
அப்படியா? வித்துருவாங்க, வியாபாரிகள் விட மாட்டாங்க. நல்ல பொருள், பொருள் நல்ல பொருள், நல்ல பொருள், ஜம்முன்னு இருக்கு.
வந்துக்கிட்டு தான் இருக்காங்க, வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கு. பொருள் நல்ல பொருள் வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க.
இந்த பார்த்துட்டு பார்த்துட்டு போறாங்களா, வருவாங்க, யாராவது ஒரு ஆள் திருப்பி வருவாங்க. சரி, ரொம்ப நன்றி.
ஆடு பாருங்க, சூப்பர் சூப்பர் ஆடுகள். இது முடிஞ்சிட்டா என்னன்னு தெரியல. முடிஞ்சிட்டு அண்ணா, எல்லாம் முடிஞ்சிட்டோம். நல்ல ஆடுகள், வளர்ப்புக்கேற்ற தரமான ஆடுகள். அகத்தி குளம் சாப்பிடுது, சூப்பரா இருக்கு. எல்லாம் குட்டிகள் ஆடுகள். செம்மறி குட்டி எப்படி அண்ணாச்சி? செம்மறி எப்படி அண்ணாச்சி விலை?
ஆனா இது வந்து பாத்தீங்க அப்படின்னம்னா பொட்டை.
ஆ
பொட்டை. இது வந்து பாத்தீங்கன்னா கிடாபரி.
ஆ ஆ
இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னம்னா பொட்டை வந்து 8.
ம் 8 ரூபா.
ஆமா, 8000 ரூபா. இது வந்து பாத்தீங்கன்னா 10,000 ரூபா.
கிடாமரி
10,000 ரூபா கிடா.
10 ரூபா.
ம்.
விலை கொஞ்சம் அதிகமா சொன்ன மாதிரி இருக்கா?
அந்த ரேட்டு இப்படி தான் சொல்றது. அப்புறம் அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் குறைப்பாங்கல்ல, அப்படின்னா தான் எங்களுக்கு கட்டுப்படி ஆகும்.
குறைச்சிருக்கீங்களா? நீங்க வியாபாரி தானா?
ஆமா, நான் வந்து பாத்தீங்கன்னா விவசாயி தான்.
விவசாயி.
ஆமா.
இது எவ்வளவு ரூபாய்க்கு வாங்குனீங்க அந்த கிடா குட்டி வாங்க பட்சல?
நாங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா இது நம்ம பெரியப்பாக்குள்ளது. பெரியப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா வாங்கினது. நான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப பெரியப்பா உள்ள போயிருக்கிறாரு, நான் வந்து நின்றுட்டு இருக்கிறேன்.
சரி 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 சரி.
ஆமா.
செம்மறி எப்படி இருக்கு வியாபாரம் இன்னைக்கு?
நிலவரங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ கொஞ்சம் கம்மியாக தான் தெரியுது.
டல்லு தானே?
இந்த டைம் சீசன் டைம் இவங்களுக்கு கிடையாது.
அடுத்த வாரத்துல இருந்து இன்னும் ஸ்பீட் ஆகுமா? வாய்ப்பு இருக்கா?
இருக்கு.
இல்ல ஆடி முடியுதுல?
இருக்கு.
சரி, ரொம்ப நன்றி. எட்டையாபுரம் ஒரிஜினல் பொருள் தானே அது?
ஆமா,
ஒரிஜினல் வளரும், வளர்ந்தா சரி சரி.
நல்லா ரொம்ப நல்லா இருக்கும்.
பால்குடி குட்டி காமிங்க.
ஐயா வாங்க.
வாங்க, எப்படி இருக்கீங்க?
ஷாப்புல இருக்குங்க.
எதை கொண்டு வந்தீங்க? ஒண்ணும் கொண்டு வரலையா?
சும்மாதான் வந்திருக்கு.
இன்னும் அடுத்த வீடியோ எப்போ போடணும்?
அடுத்த வீடியோ வந்து எனக்கு குட்டி இன்னைக்கு இல்லை.
குட்டி கிடக்கா நிறையா? சேல்ஸ் இருக்க டைம்ல ஒண்ணு போட்டுவிடும்.
தை மாதம் போடுவோம்.
தை மாசம் சொல்லுங்கண்ணா, சந்தை வர பட்சத்தில் சொல்லுங்க.
சரி,
அப்படியே சனிக்கிழமை அப்படியே பைக்ல கிளம்பி வந்துடும்.
ரைட்டு,
வருஷத்துக்கு ஒண்ணு இல்ல 6 மாசத்துக்கு ஒரு வீடியோ போட்டுட்டே இருக்கணும்.
போட்டுக்கிட்டே இருக்கணும்.
உங்களை மக்கள் தெரிஞ்சுக்கிடணும்.
சரி, ரைட்டு.
ஆமா, உங்க வீடியோ அளவு பறந்துச்சு அந்த டைம்ல.
புல் பறந்து இன்னும் பறந்துட்டா இருக்கு.
போன் வருதா? அது மூலமா வித்துடணும். அதுதான் நம்ம நோக்கம்.
ஆமா.
வேற வெளியே போக கூடாது. உங்க விலைக்கெல்லாம் அங்க வந்துச்சுன்னா, அங்க வந்து வாங்க வச்சா உங்க விலைக்கெல்லாம் வருவாங்க.
ஆமா ஆமா.
நீங்க இங்க வந்தீங்கன்னா அவங்க விலைக்கு வர வேண்டியிருக்கும். இப்பவும் போன் வருதா ஒண்ணு?
இன்னொன்று வரத்தான் செய்யுது.
சரி, பரவாயில்ல, ரொம்ப நன்றி.
சரி.
ஆடுகளை பாருங்க, ஜம் ஜம்முன்னு இருக்கு நீங்க. அதான் ஆடு, சூப்பர் ஆடு. ஏழா வாழை செம்போர் கலர் குட்டிகள். Good morning, good morning MT boys. Coral ஆறுமுக பாண்டி அண்ணன் தங்கச்சி லாவ் பால்குட்டி காமிங்க. அண்ணா எவ்வளவு சொல்றீங்க? விலை விலை 21.
21.
எட்டையாபுரம் கிடா. பல்லுவடி வயசு?
வயசு 2 வயசு ஆச்சு.
2 வயசு கிடானா? ஆட்டுக்கும் ஆகும்னா ஆட்டுக்கும் பயன்படுத்திக்கலாம். நல்ல வர்க்கம் தானே வர்க்கம்?
நல்ல வர்க்கம்.
எப்படி கேக்குறாங்க இன்னைக்கு?
வீட்டு வளர்ப்பு.
ஓ, கை வளர்ப்பா?
ஆமா, கை வளர்ப்பு.
உங்களுக்கு தானே சொந்த தானே?
சொந்த குட்டி.
என்ன காரணம் கொண்டு வந்துட்டீங்க சந்தைக்கு?
தாமரிக்க முடியல.
அப்படியா? வீட்டுல போட முடியல. ஏய் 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 உண்மையா தூக்கிடும் பாருங்க உங்களை.
அதான் சொல்லல, தாமரிக்க முடியலன்னு பண்றது. சின்ன குட்டியில வளர்த்தது, வீட்டு வளர்ப்பு.
வீட்டு வளர்ப்புன. சரி, கொம்பெல்லாம் உருவி விட்டீங்களா? கொம்பு கொம்பு உருவி விட்டதானே?
ஆ.
இது இந்த பக்ரீத் சீசன் அப்படி ஏதாவது வித்தா நல்ல விலைக்கு போகும்ல?
அப்ப கொண்டு போகல.
கொண்டு போகல.
இப்ப தாமரிக்க முடியலன்ட்டு கொடு.
ஓ, முடியாம கொண்டு வந்துருக்கீங்க. எப்படி கேக்குறாங்க இன்னைக்கு? இன்னைக்கு எப்படி விலை கேக்குறாங்க?
நான் 21 ரூபாய்க்கு சொல்லிட்டேன். அவங்க அது கீழே கேட்காங்க.
கீழே தான் வருதுண்ணே. கறி மதிப்பு எத்தனை கிலோ இருக்கும் அண்ணாச்சி?
கறி மதிப்பு வந்து 25 கிலோக்கு மேல போகும்.
இருக்கும். கறி மதிப்பு வரும்ண்ணே. ஆட்டுக்கும் ஆகும்ண்ணே.
வெயிட் சரியான வெயிட்.
சரியான கடாண்ணே. ஆட்டுக்கும் கொண்டு போகலாம். இது வாங்க முதல்ல எவ்வளவு வாங்குனீங்க? வாங்கின ரேட் எல்லாம்?
700 ரூபா சின்ன குட்டி.
குட்டி குட்டி.
பால் குட்டிக்கு குட்டியில வாங்கினது.
700 ரூபாய்க்கு வாங்கின குட்டி இன்னைக்கு 20 ரூபாய்க்கு வளர்ந்து நிக்கு. எத்தனை குட்டி வளர்க்கீங்க வீட்டுல?
வீட்டுல 10 குட்டி கிடக்கு. அது இது ஒண்ணுதான் கிடக்கு.
10 குட்டி. ஓ, வெள்ளாடு எது எது ஈஸியா இருக்கு வளர்க்க?
வெள்ளாடு தான். எது?
வெள்ளாடா?
வெள்ளாடு வந்து செம்பரியாடு நிக்கும். இது வீட்டிலே கெட்டுனதுனால நிக்காது.
ஓ, கட்டிலே போட்டீங்க.
ஆட்டு, ஆமா, ஆட்டு கூட அலைஞ்சா நிக்கும் செம்பரி.
ஓ ஓ.
வெள்ளாடாது ஓடும், இது ஓடாது. இது வீட்டு கெட்டிலே கிடந்தது, ஒத்த குட்டியா தனியா அந்த ஆட்டுக்கா வண்டி போட்டு வச்சிருந்தேன்.
ஆ ஆ
அது கெட்டுத்தரையிலே கிடந்ததா கொஞ்சம் சரி வரும்.
உங்களுக்குள்ளது அது ஒண்ணா? சரி சரி. ஓய் ஓய், ரெண்டு சம்சாரி தான் கொண்டு வந்திருக்காங்க. சம்சாரி. சரி, ரொம்ப நன்றி. பொடி பொடி குட்டிகள் வளர்ப்பு கத்தது. ரெண்டு சேர்த்து 21 சொல்றாங்க. அது இதுதான் 10.5 10.5.
அப்படி விற்கலன்னா நிக்கட்டும், நிக்கட்டும்.
Good morning Velmurugan.
நான் ரொம்ப சொல்லுவேன். நீ கடைக்காரங்க.
ஒரு குட்டி 10,500 ரூபா சொன்னாங்க. விவசாயிகிட்ட வாங்கணும். அண்ணாச்சி போன வாரம் சென்னை வியாபாரி சொன்னாங்களா, அவரு கொஞ்சம் தேவையில்ல. ஒரு பதிவு போடுங்க. ஓகே, விரைவில் போட்டோம். அவர் வந்திருப்பாரு இன்னைக்கு. வந்தாச்சுன்னா அவரோட நம்பர் கொடுத்து விடுவோம்.
உங்களுக்கு பிரயோஜனப்படலாம் செஞ்சிருவோம். எல்லாம் கிட்டா ஆயிடுச்ச கிட்டா எட்டையாபுரம் கிட்டா. எப்பா லைன்ல இருக்கு, சூப்பரா இருக்கு. கிடா குட்டியா தான் வந்திருக்கு எல்லாம். ஆடு பாப்போம். ஒரு தாயாடு ரெண்டு குட்டி. ஒரு தாயாடு ரெண்டு குட்டி. எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. பிடிங்க. எந்த ஊர் வியாபாரி நீங்க?
அண்ணே, எனக்கு மேலப்பாளையத்துல பேட்டி கொடுத்தோம்ல.
அப்படியா? எந்த ஊர் உங்களுக்கு சொந்த ஊரு?
படந்தோலி. படந்தோலி.
படந்தொலி. ஓகே. ஒரு தாயாடு ரெண்டு குட்டியா?
ஆமாண்ணே.
எவ்வளவு சொல்றீங்க?
15,000 சொல்லு.
15. எப்படி எப்படி கேக்குறாங்க?
12,000 அப்படியா 13,000 கேட்காங்க.
10,000க்காக
உண்மையை சொல்லுங்க.
12,000 13,000 கேட்காங்க.
பரவாயில்ல, நெருங்கி வந்துட்டேன்.
ஆ.
குட்டி ரெண்டு என்ன குட்டிமா? கிடாவா பெட்டையா?
ஒரு பொட்டை குட்டி ஒரு கடா குட்டி.
கிடா குட்டி. பால் ஒர்க்கு எப்படி இருக்கு ஆட்டுக்கு?
அதான் பால்லாம் நல்லா தானே
நல்லா இருக்கு. குட்டியை காப்பாத்த அதை பாக்கணும்ல. ஆமா, ஆடவே வாங்கிட்டு போற அங்கவே இதாயிருக்கல. வயசு ஆட்டுக்கு?
ஆடு அரைப்பல்லு தானே இருக்கு. அரைப்பல்லு தான் இருக்கு.
பல்லு
சேர்ந்த ஆடு, வயசான ஆடு, கஞ்சி தண்ணி குடிச்சு பல் போச்சு.
பல்லு போயிட்டு. ஓ, அதான் இது என்ன?
ம். குட்டியில நல்லா தான் வளர்த்துருக்கு.
மேய்ச்சலுக்கு எப்படி? நல்லா இருக்கு.
மேய்ச்சல் மேஞ்ச ஆடு தான்.
சரி, வியாபாரி தானே நீங்க?
ஆமாண்ணே.
உங்க வயசு என்னாச்சு?
எனக்கு 21.
21. குறைஞ்ச வயசுல வியாபாரத்துல இறங்கிட்டீங்களா?
சும்மா சொல்றேன்.
அப்படியா? அதுல என்ன இருக்கு? நாம் வரும் ஆட்டுக்கறி கிலோ 1000 ரூபாய் ஆயிட்டு, இன்னும் கூட தான் செய்யும், குறையாது. ஆட்டு வியாபாரம் நல்ல தொழில் தான். சரிம்மா.
ஆ.
சரி, எத்தனை கொண்டு தம்பி? எத்தனை கொண்டு வந்து எத்தனை வித்தீங்க இன்னைக்கு? எப்படி?
இன்னைக்கு மொத்தம் 5 கொண்டு வந்தா வித்தாச்சு. இந்த ஒண்ணுதான் கிடக்கு.
ஒண்ணுதான் இருக்கு. வியாபாரம் பரவாயில்ல,
சுமார் தான்.
இன்னும் எப்போ வியாபாரம் ஸ்பீட் ஆகும்?
என்ன ஸ்பீடா என்ன புள்ள டல்லு தான்.
அது எப்படி ஆடி முடிஞ்சுனா வியாபாரம் ஸ்பீட் ஆகணும்ல?
இல்ல ஸ்லோவா தான். எல்லாம் விற்கத்தான் கொண்டு வராங்க. இன்னும் இந்த பிஞ்சு பிஞ்சு விதைக்கணும்ல.
ஓ, அது வேற இருக்கும்.
எல்லாம் விற்கத்தான் கொண்டு வருவாங்க.
ஓ, விவசாயத்துக்கு ரூபா தேவைப்படும்.
அதனாலதான்.
அதனால இனிமே விற்க எல்லாரும் கொண்டு வருவாங்க.
ஆமா, எல்லாம் விற்கத்தான் கொண்டு வருவாங்க.
அப்போ இனிமே வாங்க வரலாம், வாங்கக்கூடியவங்க வரலாம், வெளியூர்ல இருந்து வர்றோம், வந்து தைரியம் வாங்கிட்டு போய்.
வரலாம் வரலாம். வாங்கலாம்.
அப்படியா? வாங்க நம்ம டைமா வாங்கக்கூடியவங்க நம்ம வாங்க, வந்தா நல்லா சௌகரியமா கிடைக்கும்.
வரலாம். வாங்கலாம் வாங்கலாம்.
சரி, ரொம்ப நன்றி. தாயாடு ரெண்டு குட்டி.
ஆட்டுக்கார முகத்தையும் போடுங்க தலைவர்.
கண்டிப்பா.
அங்க போன ஆட்டம்லாம் பெரிய கடாய்க்கு போடல,
அப்படியா?
வெளியே வச்சு வெள்ளை புளி போடு.
ஓஹோ, போனா மட்டும்
பேச முகத்தை காட்டுங்க.
சரி, காமிப்போம் கடைசி.
மொழி அறிமுகமாயிட்டு.
கண்டிப்பா. இது உங்களுக்குள்ளதா?
இல்ல, நமக்குள்ள இல்ல, நம்மளுக்கு கொடுத்தாச்சு.
முடிஞ்சிட்டோம். சரி சரி சரி. பாருங்க சந்தையை பாருங்க. எட்டையாபுரம் சந்தை மீடியமா இருக்கு. Hi hi hi. Manickam Manickam, Saravana, Ponnusamy, Kannan Kannan. எல்லாம் வியாபாரிகள். எட்டயபுரத்துல 90% வியாபாரிகள்.
10 ரூபாய் இருக்கு அப்படியா?
ஏய்
அந்த பேச்சு பார்க்க கூடாது.
பாருங்க, வாங்க இல்லைங்க, அவங்கள தான் பாக்க. ஆனா எந்த ஊர் வியாபாரி?
விருதுநகர்.
கையில பிடிங்க.
விருதுநகர்.
விருதுநகர் வியாபாரி. ஓகே, எப்படி சொல்றீங்க? ஒரு தாயாடு?
இதை 14 ரூபா சொல்றோம்ண்ணே.
தாயாடு குட்டி உண்டா இதுக்கு?
இந்த ரெண்டு பொட்டை குட்டி இருக்கு.
ரெண்டு பொட்டை குட்டி.
ஆ
ஓ, ஆடை விட குட்டியை நல்லா வளர்த்துருக்க.
குட்டி அது சத்து தலையத்துல ரெண்டு குட்டி போட்டு வளர்த்துருக்கு.
அப்படியா?
ஆ
இனிமே வளருமா அது? சைஸ் இவ்வளவுதானா?
வளரும்ண்ணே, சைஸ் வளரும். இதான் தலையத்துல ரெண்டு குட்டி போட்டு வளர்த்துருக்கல, நல்லா வளர்த்துருக்கல. ரெண்டுமே பொட்டை குட்டி.
நல்லா வளர்த்துருக்க. அப்படியா? எவ்வளோனா கொடுக்கலாம்?
அதான் 12 ரூபா கொடுத்துடலாம்.
12 ரூபா எதிர்பார்க்கீங்க. இல்ல, ஆடு பார்க்க சின்ன சைஸா இல்ல, குட்டி தான் அதோட தாண்டி
குட்டி நல்லா வளர்த்துருக்கலாண்ணே, திரச்சியா இருக்காண்ணே குட்டி. குட்டியே 7 ரூபாய் கேட்குறாங்க.
ஓ, கணக்கு சொல்லுங்க பாப்பா. அது ஆடு எப்படி குட்டி அவ்வளவுதானே?
குட்டி 7 ரூபா, ஆடு 6 ரூபா. 13 ரூபாய் விற்கணும். இன்னைக்கு நிலைமை தெரியல, 12 ரூபாய் விற்கலாம்.
சரி, இது எப்படி சொல்லுங்க? ஒரு தாயாடு ரெண்டு குட்டி.
இது 15,500 சொல்றோம். குட்டியை மட்டும் பிடிச்சு 5 ரூபாய் கேட்குறாங்க.
ஓஹோ, வயசு எப்படி ஆட்டுக்கு வயசு?
15. இது ஆட்டுக்கு பல்லு இல்லை, ஆனா பல்லு காணாத குட்டி நல்லா வளர்த்துருக்கு. பால் சத்தான ஆடு.
பல்லு இல்லைண்ணா?
பல்லு இல்லை, ஆனா குட்டி நல்லா வளர்த்துருக்கு.
சரி சரி.
குட்டி ஒரு கிடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி.
ஒரு பொட்டை குட்டி.
ஆமா, இதுவும் 12 ரூபாய் எதிர்பார்க்கிறோம். 12 ரூபாய்க்கு எதிர்பார்க்கிறோம் இதையும்.
எப்படி இருக்கு இன்னைக்கு ஆடி மாசம் கடைசி ஆடியா?
ஆடு ஆமா, இன்னைக்கு கடைசி ஆடு. ஆடு அந்த அளவுக்கு ஒன்றும் விற்பனை இல்லை இன்னைக்கு. ஆடு சௌரியம் தான் இன்னைக்கு. போனா ஆடு வாங்கினாலும் விற்க முடியல, நம்ம வாங்குறவங்களுக்கு லாபம் இன்னைக்கு.
வாங்குறவங்களுக்கு லாபம், வாங்குறவங்க வரலாம்.
ஆமா, இன்னைக்கு ரெண்டு தான் கொண்டு வந்து இந்த ரெண்டு ஆடு அப்படியே நிக்குது, விற்காம தான் நிக்குது.
எல்லா நாளும் வித்து முடிச்சுட்டு அடுத்த பர்ச்சேஸுக்கு ஆரம்பிச்சிருவீங்க இவ்வளவு நேரத்துல.
ஏதோ ஆமா வித்துருவோம். இந்நேரம் விற்கல, இல்லை ஆடு விற்கல, இல்லை கொண்டு வந்து விற்கல. இப்போ ஒரு 8 ஆடு வித்துருக்கேன்.
எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டாங்களா? இருக்கக்கூடிய கோயிலுக்கு
இருக்கக்கூடிக்கு அங்க மாதிரி கோயிலுக்கு போயிட்டாங்க இன்னைக்கு.
அதனால
யாருங்க சம்ச வியாபாரி அதுமா அல்ல இன்னைக்கு.
மக்கள் வரலண்ணே.
இன்னைக்கு வியாபாரி வரல.
சரி, இனி எப்போ ஸ்பீட் ஆகும் சந்தை?
சந்தை ஆவணிக்கு மேலதான் ஸ்பீட் ஆகும்.
ஆயிரம்
ஆடி ஆவணிக்கு மேலதான் ஸ்பீடு. ஆவணி கடைசியில தான் ஸ்பீடு ஆகும்.
ஆயிரம்னா
ஆவணிக்கு ஆமா, ஆவணி கடைசியில தான் உங்களுக்கு ஸ்பீடு ஆகும். அதுக்கடுத்து உங்களுக்கு கல்யாண முகூர்த்தம் இருந்தா தான் ஆடுகள் விற்கும்.
ஓ, முகூர்த்தம் வந்துட்டா கறி கிரின்னு அப்படியே ரொட்டேஷன்
ஆமா, கல்யாண முகூர்த்தத்துக்கு தான் அந்த கறி ஆடு ஓடும். பட்டையாடு இந்த மாதிரி பல்லு இல்லாத ஆடு பூரா கறி இந்த முகூர்த்தத்துக்கு தான் தீபாவளி.
அப்படியே ரொட்டேஷன் ஆயிரும்ல.
ஆமா, அதுக்கு தான் ரொட்டேஷன்.
சரி சரி சரி, ரொம்ப நன்றி.
ஆமா,
இங்க வாங்க. சீனியோர பட்டு வேண்டாமா? ஒரு நாள் வரலாமாங்க? ஒரு ஷார்ட்ஸ்ல ஒண்ணு போட்டு மக்கள் நிறைய பேர் கேக்குறாங்க. ஆ? ஆமா, இப்ப இருக்குதா? நிறைய ஸ்டாக் இருக்கா? இருக்குதா?
பெருசு டீ கொடுங்க.
சரி, லைவ் வேண்டாம், அதுல வரேன். புடி புடி குட்டிகள், கொடி குட்டி, பால் குடி குட்டி. தம்பி எவ்வளவுமா?
1000 ரூபான்னு சொல்லியிருக்கனே.
1000 ரூபாய் வாங்கிட்டீங்களா?
வாங்கலை, விற்கதான்.
ஓ, விற்க கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆமா.
எந்த ஊர் உங்களுக்கு?
எங்களுக்கு வேலாயுதபுரம்.
சொந்த குட்டியா இல்லாட்ட வியாபாரியா நீங்க?
எங்க குட்டி தான்.
உங்க குட்டி என்ன காரணத்துக்காக விற்க கொண்டு வந்தீங்க?
ஆமா, 3 குட்டி போட்டிருந்தது. அதான் ஒரு குட்டி அது இருக்கு.
மூணு குட்டிக்கு பால் இல்ல,
அது என்னத்துக்கு?
ரிஸ்க் எடுப்பான் உன்னை பிடிச்சு பிடிச்சு கொடுக்கணும்.
ம் ம் ஆமா, அதனால விற்க வந்திருக்கோம்.
எப்படி கேக்குறாங்க அன்னைக்கு?
போறோம் 1000 ரூபாய்க்கு கேட்குறோம். பொட்டை குட்டி தான், அதையும் விட கம்மியா கேட்குறாங்க. என்ன பண்ண?
நல்லா இருக்கு. என்ன நல்ல வர்க்கம் தானா?
ஆடு நல்லா இருக்கும் தான்.
நல்ல வர்க்கம். 1000 ரூபாய் வாங்குறவங்களுக்கு லாபம் தான்.
ஆமா,
எப்படி 700 800 கேக்குறாங்களா?
இப்போதைக்கு இப்போதான் 1000 ஆரம்பிச்சிருக்கு. என்ன விலைன்னு தெரியல.
வாங்கிட்டு போயிருவாங்க.
தெரியல, பார்ப்போம்.
சரி சரி, ஓகே.
சரி. ஹலோ, எப்பா இங்கிட்டு பின்னாடி பாரு.
செம்மறி செம்மறி நாட்டுக்குட்டி, சாதா குட்டி. கன்னியாடு, கன்னியாடு வாங்கணும்னு வரலாம் மேலப்பாளையத்துக்கு, சாரி எட்டயபுரத்துக்கு. கன்னியாட்டை கிடா குட்டிகள் எல்லாம் இதெல்லாம் கொழு கொழு கிடா குட்டி. அவர் அவத்திகளை வச்சிருக்காரு, அதை பாக்குது எல்லாம். ஏய், அதில் போடுன்னு நினைக்கிறப்பா. தரமான கன்னி ஆடுகள். கன்னி ஆடுல பால் வர்க்கம் நல்லா இருக்கும். குட்டிகளை சூப்பர். கொடியாட்டை விட பல மடங்கு பால் வர்க்கம் உள்ளது கன்னியாடு. கன்னியாடுல பெரிய சைஸா வாங்கி வளர்த்தா லாபம். அறுபத்தி விற்கிறாரு, எவ்வளவுன்னு தெரியல. சரி வாங்க கேட்போம். பொடி பொடி குட்டிகள். சந்தையை பொறுத்தளவுல முக்கியமா திறமை தான் வாங்குறது, நம்மளோட திறமை.
7 ரூபா தானே, 3000 ரூபா.
இதெல்லாம் கொடியாடு கிடையாது, கலப்பின ஆடு. கொடியாடு கிடையாது. கலர் இருக்கணும், செம்போர் கரும்போர் தான் கொடியாடு. மற்றதை வாங்கி ஏமாத்துறாங்க ஆந்திரா குட்டிகளெல்லாம். வளர்ப்பு குட்டிகள். விழுந்துட்டியா? பேசுவாரா? யாரு கொண்டு வந்திருக்காரா? ஹோய், ஹோய். ஊரா? எந்த ஊர் வியாபாரி அவங்க?
விருதுநகர் வியாபாரி.
விருதுநகர் வியாபாரியா? முடிச்சுட்டாங்களா?
ஆமா, முடிச்சாச்சு.
எவ்வளவு நாளாச்சு முடிஞ்சு?
9 ரூபா கரையா.
ஒரு குட்டி.
ஆமா.
எல்லாம் கிடாதானா?
ஆமா, எல்லாம் கடை.
கிடாதான். ஜம்முன்னு 9 ரூபானா எப்படி லாபம் கிடைச்சா ஏதாவது?
லாபம் நிறைய லாபம் தான்.
பரவாயில்ல.
பரவாயில்ல.
9 ரூபா வாங்கினவங்களும் தான் லாபமா இருக்கு. வாங்கினவங்களும் தான் லாபம். கண்டிப்பா 12 கிலோ கறி இருக்குமா? இருக்கும். வளர்ப்புக்கும் நல்லா இருக்கும்ல.
10 கிலோ குறையாது, 10 கிலோ 30,000 ஆச்சு. மேய்ச்சிட்டு மிச்சத்தை அங்களுக்கு.
தம்பி, உங்களுக்கு எந்த ஊரு? உங்களுக்கு விருதுநகரா?
நமக்கு அருப்புக்கோட்டை புளிக்குறிச்சி.
புலிக்குறிச்சி. இவங்க விருதுநகர் இருக்காங்க. அப்படியா? உங்க ஏரியா தானா?
அதனால கொடுத்துருக்காங்க.
நம்ம விருதுநகர் மாவட்டம்னாலே கொடுத்துருக்கு.
ஓ, சரி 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 சரி. குட்டி 9 ரூபா முடிஞ்சிட்டு. ஆடு தரமான ஆடுகள் எப்படி இருப்பாரு? நீளம், சரியான நீளம் வாழம். பல்லு தான் எல்லாம் அரைப்பல்லு, காப்பல்லு, முக்கா பல்லு இருக்கு. நீள வளம் ஆடுகள். தரமான ஆடுகள்.
ரோடு
சூப்பர் சூப்பர் ஆடுகளா கொண்டு வந்திருக்காங்க. பாப்போம் ஒரு ஆடு எவ்வளவுன்னு கேட்போம். ஒரு ஆடு எவ்வளவுமா? விலை விலை மட்டும் சொல்லுங்க. 12ஆ? 12ஆ 15ஆ? எவ்வளவு சொல்றீங்க?
20 ரூபா சொல்றீங்க. அவங்க திறமை போல வாங்கிடலாம், அவ்வளவுதான். சொல்லுறது போல 20,000 ஒரு ஆடு. Tamil Vivasayi YouTube Tamil விவசாயி அடிக்க வரோம். பொட்டுக்குட்டி பொட்டுக்குட்டி பொடி பொடி குட்டிகள். எல்லாம் சுத்தி பாக்குறாங்க. செம்மறி எல்லாம் முடித்துட்டு கொஞ்சம் கிடக்கு. செம்மறியை பார்ப்போம். செம்மறி டீ செம்மறி கிடா. கறி மதிப்பு 700 ரூபா 800 ரூபா கல்லா ரேஞ்சில் இது முடியும். எத்தனை கிலோ கறி இருக்கு ஐத்துக்குன்னா ஆயிடலாம். தரமான செம்மறி கிடாய்கள். இப்படி ஆட்டம். இன்னைக்கு விலை நிலவரம் எப்படி இருக்கு பிரதர்? விலை மீடியம் தான், விலை குறவு தான். இன்னைக்கு இருக்கக்கூடிய கோயிலாம் பக்கத்துல, அதனால நிறைய வரல, ஆட்கள் குறவு. வாங்குதவங்க வரலன்னா ஆட்டோமேட்டிக்கா விலை குறைஞ்சிரும். வாங்குதவங்க வந்து குவிச்சிட்டாங்க ஆட்டோமேட்டிக்கா விலை ஏத்திடுவாங்க, சல்லுன்னு ஏத்திடுவாங்க. இதா கன்னிக்குடா ஆடு சந்தைக்கு வந்து இதான் டாப் ஆடு. இன்னைக்கு எப்படி இருக்கு பாருங்க, சரியான ஆடு. ஒரு ஆடு 20,000 25,000 சொல்லுவாங்க. கன்னிக்கிடாய் வாங்கி போட்டுட்டாங்க.
ஒரு கரோடா வச்சுக்கிறோம்.